அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வாலேக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னைக்கு நாம இன்ஷா அல்லாஹ் குர்ஆன்ல இருந்து ஒரு முக்கியமான சூறாவை பத்தி கொஞ்சம் ஆழமா சிந்திக்க போறோம். சூரா அத்-தாரிக், அதாவது 86வது சூரா.
ஆமா.
இதுல அல்லாஹ் சில சத்தியங்களோட ஆரம்பிச்சு மனிதனோட படைப்பு, அப்புறம் மறுமை நாள், குர்ஆனோட முக்கியத்துவம்னு நிறைய விஷயங்களை சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆம், சுப்ஹானல்லாஹ். ரொம்ப கம்பீரமான சூரா இது. அந்த முதல் வசனத்துல வர்ற அத்தாரிக்ங்கிற வார்த்தையால தான் இதுக்கு இந்த பெயர்.
ஆமா.
இதோட அர்த்தங்களையும் இதுல இருக்கிற படிப்பினைகளையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். சரி, அப்போ முதல் 3 வசனங்கள். அல்லாஹ் சொல்றான், வானத்தின் மீது சத்தியமாக, தாரிக் மீதும் சத்தியமாக. சத்தியம் பண்றான்.
சரி. தாரிக் அப்படின்னா அரபியில பொதுவா ராத்திரியில வர்றது அல்லது கதவை தட்டுற மாதிரி திடீர்னு தோன்றுவதுன்னு அர்த்தம்.
ஓஹோ.
அல்லாவே அடுத்த வசனத்துல தெளிவுபடுத்துறான், அன் நஜ்மு தாக்கீப்னு, அதாவது துளைத்து செல்லும் பிரகாசமா ஒளி வீசும் நட்சத்திரம்னு.
சரி சரி.
இமாம் இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்க சொல்ற மாதிரி இது பொதுவா ராத்திரியில தெரியற எல்லா பிரகாசமான நட்சத்திரங்களையும் குறிக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமாவும் இருக்கலாம். அல்லாஹ் அவனோட படைப்புகள் மேல சத்தியம் பண்றது எதுக்குன்னா, அந்த படைப்புகளோட மகத்துவத்தை நாம உணரணும். அப்புறம் அடுத்து சொல்ல போற விஷயம் எவ்வளவு உறுதியானது, முக்கியமானதுன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
சுப்ஹானல்லாஹ்.
அந்த வானம், அதுல அந்த பிரகாசமான நட்சத்திரம், யோசிச்சு பாருங்க, அது படைச்சவனோட ஆற்றல் எப்படிப்பட்டது.
நிச்சயமா. அந்த பிரம்மாண்டமான சத்தியத்துக்கு அப்புறம் 4வது வசனம் பாருங்க, டக்குன்னு நம்ம கவனத்தை ஒவ்வொரு தனிநபர் மேலேயும் திருப்புது. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு பாதுகாவலர் இல்லாமல் இல்லை.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான இடம். பிரபஞ்சத்தை பத்தி பேசிட்டு உடனே ஒவ்வொரு ஆத்மா பத்தியும் பேசுறான்.
ஆமா.
இது என்ன சொல்லுதுன்னா, அல்லாவின் கண்காணிப்புங்கிறது பெரிய விஷயங்கள் மேல மட்டும் இல்ல, ஒவ்வொரு தனி மனுஷ மேலயும் இருக்கு. இங்க ஹாஃபிஸ், அதாவது பாதுகாவலர்னு சொல்றது மலக்குகள், வானவர்கள்.
வா. சரி.
நம்ம ஒவ்வொருத்தர் கூடவும் நம்ம செயல்களை பதிவு செய்யற மலக்குகளும் இருக்காங்க, நம்மள பாதுகாக்கிற மலக்குகளும் இருக்காங்க அல்லாஹ்வோட நாட்டப்படி.
சுப்ஹானல்லாஹ்.
நாம செய்யற ஒவ்வொரு செயலும், பேசுற பேச்சும், ஏன் நம்ம மனசுல நினைக்கிற எண்ணம் கூட அல்லாஹ்வுக்கு தெரியும், பதியப்படுதுன்னு இது சொல்லுது.
அப்போ நாம தனியா இல்லவே இல்ல.
நிச்சயமா இல்ல. நம்ம செய்யற ஒவ்வொன்னுக்கும் சாட்சிகள் இருக்காங்க. இது நம்மள ஒரு பொறுப்புணர்வோட வாழ வைக்கும் இல்லையா?
கண்டிப்பா. இந்த நினைவூட்டலுக்கு அப்புறம் வசனம் 5ல இருந்து 7 வரைக்கும் நம்மளோட ஆரம்பத்தை பத்தி பேசுது. மனிதன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை கவனிக்கட்டும். குதித்து வெளிப்படும் ஒரு துளி நீரினால் படைக்கப்பட்டான். முதுகந்தண்டிற்கும் விழா எலும்புகளுக்கும் இடையிலிருந்து அது வெளியாகிறது. இது நம்மளையே திரும்பி பார்க்க வைக்குது.
ஆமா.
மிக மிக முக்கியம். Allah நம்மள பார்த்து உன்னையே நீ கவனிச்சு பார்ப்பா அங்கறான். எதுல இருந்து வந்த? மாயின் தாஃபிக், பீறிட்டு வர்ற ஒரு அற்பமான நீர், இந்திரிய துளி.
சுப்ஹானல்லாஹ்.
இவ்ளோ சிக்கலான அழகான யோசிக்கிற மனுஷன் இவ்ளோ சாதாரண ஒண்ணுல இருந்து வந்திருக்கான். இத நினைச்சு பார்த்தாலே நம்ம பெருமையெல்லாம் போயிடும். படைச்சவன் முன்னாடி பணிஞ்சு நிப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த நீர் எங்கிருந்து வருதுன்னு சொல்றான் பாருங்க. சுல்ப் முதுகுத்தண்டு, தராயப் விலா எலும்புகள். இது அன்றைய காலத்துல யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அற்புதத்தை சிந்திச்சாலே போதும், அல்லாவோட ஆற்றல் புரியும். அல்ஹம்துலில்லா.
அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஒரு துளி தண்ணிலிருந்து நம்மள படைச்ச அல்லாஹ்வோட ஆற்றலை சொன்னதுக்கு அப்புறம் 8வது வசனம் ரொம்ப இயல்பா வருது. நிச்சயமாக இறைவன் மனிதன் இறந்த பின் அவனை உயிர்ப்பித்து மீட்டும் ஆற்றலுடையவன். இது எப்படி இந்த படைப்போடு இணையுது?
இதுதான் மையமான கருத்துகள்ல ஒண்ணு. அதாவது உன்னை ஒண்ணுமே இல்லாம ஒரு துளி தண்ணில இருந்து இவ்ளோ கச்சிதமா படைச்சேன் எனக்கு. நீ செத்து மண்ணோட மண்ணா போனதுக்கு அப்புறம் உன்னை திரும்ப எழுப்புறது கஷ்டமா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, ரொம்ப தர்க்க ரீதியா இருக்கு.
இன்னஹு அலா ரஜைஹி லகாதிர், நிச்சயமா வாத திரும்ப கொண்டு வர ஆற்றல் உள்ளவன். முதல்ல உருவாக்குறத விட திரும்ப உருவாக்குறது சுலபம் தானே.
சரிதான்.
அதனால மறுமைய நம்பாதவங்களுக்கு, செத்ததுக்கு அப்புறம் எப்படி உயிர் வரும்னு சந்தேகப்படுறவங்களுக்கு இது தெளிவான பதில். அவனோட ஆற்றலுக்கு எல்லையே இல்ல. இது மறுமை மேல உள்ள சந்தேகத்தை நீக்கி நம்பிக்கையை உறுதிப்படுத்துது.
சுப்ஹானல்லாஹ். சரி, படைப்பு, திரும்ப உயிர்ப்பிக்கிறது, இது உறுதி. அப்போ அந்த மறுமை நாள்ல என்ன நடக்கும்? 9-10 வசனங்கள் அதை பத்தி சொல்லுது. இரகசியங்கள் யாவும் வெளிப்பட்டு விடும் அந்நாளில்.
ஆமாம்.
மனிதனுக்கு எந்த பலமும் இராது, அவனுக்கு உதவி செய்பவனும் இல்லை.
கேக்கும்போதே கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, ரொம்ப.
கவனிக்க வேண்டிய வசனம் யௌம துப்லசு சராயிர், அதாவது உள்ளத்துல மறைஞ்சு கிடக்கிற இரகசியங்கள் எல்லாம் சோதிக்கப்பட்டு வெளியாக்கப்படும் நாள்.
இல்லாமா
எல்லாமே நம்ம எண்ணங்கள், நோக்கங்கள், நம்ம ரகசியமா செஞ்ச நல்லதோ கெட்டதோ எல்லாம் வெளியே வந்துரும்.
லா ஹவுல வலா கூவத இல்லா பில்லா.
அந்த நிலைமையில நமக்கு நம்மளோட சொந்த பலம், குவ்வத் கொஞ்சம் கூட இருக்காது. நமக்கு உதவி செய்யவோ பாதுகாக்கவோ நாசிர் யாருமே இருக்க மாட்டாங்க.
அப்போ என்னதான் இருக்கும்?
அல்லாவின் கருணை, அது ஒண்ணுதான். அதனால இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வெளிப்படையான செயல்கள் மட்டும் இல்ல, நம்ம உள்நோக்கங்களையும் சுத்தமா வச்சுக்கணும். உள்ளையும் வெளியையும் தூய்மையா இருக்கணும். இதுதான் தக்வா.
புரியுது. சரி, அந்த நாள்ல உதவியே இருக்காதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அல்லாஹ் திரும்பவும் சத்தியம் பண்றான். 11-12 வசனங்கள்ல இயற்கை மேல திரும்ப திரும்ப பொழியும் மழையை உடைய வானத்தின் மீது சத்தியமாக, தாவரங்கள் முளைப்பதற்கு பிளவுபடும் பூமியின் மீதும் சத்தியமாக. இந்த சத்தியங்கள் திரும்பவும் எதை சொல்லுது?
இது மறுபடியும் அந்த உயிர்ப்பித்தல உறுதிப்படுத்துற உதாரணங்கள். அசமாயி தாத்திர் ரஜ்ய, திரும்பத் தரும் வானம். வானம் மழைய கொடுக்குது, அது ஆவியாகி மேல போகுது, திரும்ப மழையா வருது. ஒரு சுழற்சி.
சரி.
வல் அரதி தாத்தி சத், பிளந்து முளைப்பிக்கும் பூமி.
காஞ்சி போன பூமி மழையால உயிர் பெற்று பிளந்து செடிகளை வெளியே கொண்டு வருது.
ஆமா.
இதுவும் ஒரு வகையில உயிரில்லாததிலிருந்து உயிருள்ளதை உருவாக்குற மாதிரி.
ஓஹோ.
இதே மாதிரி தான் செத்துப்போன மனுஷங்களும் அல்லாஹ்வோட கட்டளை வந்ததும் பூமியிலிருந்து வெளியே வருவாங்கன்னு இந்த இயற்கை நமக்கு காட்டுது. மறுமைங்கிறது ஒரு உண்மை, அது நடக்கும்னு அல்லாஹ் திரும்பவும் சொல்றான்.
அல்ஹம்துலில்லாஹ். படைப்பு, உயிர்ப்பித்தல், மறுமை, இயற்கை சான்றுகள், இவ்வளவு விஷயங்களுக்கு பிறகு வசனம் 13, 14 இந்த செய்தியை கொண்டு வந்த குர்ஆனை பத்தி பேசுது. நிச்சயமாக இது குர்ஆன் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய வாக்காகும்.
ஆமா.
அன்றியும் இது வீணான வார்த்தைகள் கொண்டதல்ல. குர்ஆனோட தன்மை எப்படி சொல்றான்?
ரொம்ப அழுத்தமா சொல்றான். இவ்வளவு சத்தியம் செஞ்சுட்டு இவ்வளவு அத்தாட்சி காட்டிட்டு இப்ப குர்ஆனோட தகுதியை சொல்றான். இன்னஹு லகவுலுன் ஃபஸ்ல். இது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் நேரான வழியையும் தப்பான வழியையும் பிரிச்சு சொல்ற தீர்க்கமான வார்த்தை.
ஃபசல்னா பிரிக்கிறது.
ஆமா, பிரிக்கிறது, தீர்ப்பு சொல்றது. இதுல குழப்பமே இல்ல. நேர்வழி எது வழிகேடு எதுன்னு தெளிவா சொல்லிடும். வமா ஹுவ பில் ஹஸ்ல். இது சும்மா விளையாட்டுக்கு சொன்னதில்ல, வீணான பேச்சும் இல்ல. இது வாழ்க்கையோட நோக்கத்தை சொல்ற வழிகாட்டி. இதோட ஒவ்வொரு எழுத்தும் சொல்லும் முக்கியமானது, ஞானம் நிறைஞ்சது. நாம இத அணுகும்போது இந்த கண்ணியத்தோட அணுகணும்.
புரியுது. குர்ஆன் தீர்க்கமானதுன்னு சொன்ன பிறகு 15, 16 வசனங்கள் சத்தியத்தை எதிர்க்கிறவங்கள பத்தி பேசுது. நிச்சயமாக அவர்கள் உமக்கெதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள்.
ஆமா.
நானும் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறேன். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் நம்புடவங்களுக்கும் ஒரு ஆறுதல் மாதிரி இருக்க.
ஆமா, சரிதான். இது மக்காவில இருந்த காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராவும் இஸ்லாத்துக்கு எதிராவும் செஞ்ச சூழ்ச்சிகளை குறிக்குது.
ஓஹோ.
அவங்க இஸ்லாத்தை எப்படியாவது தடுத்துடணும்னு பல வழியில திட்டம் போட்டாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னஹும் யகீதூன கைதா வ அகீது கைதா. அவங்க ஒரு சூழ்ச்சி செய்யறாங்க, நானும் ஒரு திட்டம் போடுறேன்.
அல்லாஹ்வின் திட்டம்.
இங்க அல்லாஹ்வோட செயலுக்கு கைதுன்னு வார்த்தை வந்தாலும் அது மனுஷங்களோட கெட்ட சூழ்ச்சி மாதிரி இல்ல. அது அவங்களோட தீய திட்டங்களை முறியடிச்சு சத்தியத்தை ஜெயிக்க வைக்கிற அல்லாஹ்வோட மேலான ஏற்பாடு. அது தத்பீர்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
அவங்க சூழ்ச்சி எவ்ளோ பெருசா தெரிஞ்சாலும் அல்லாஹ்வோட திட்டம் அதை விட வலிமையானது. கடைசியில ஜெயிக்க போறது அல்லாஹ்வோட திட்டம்தான். அதனால நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் மேல நம்பிக்கை வைங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சுப்ஹான் அல்லாஹ், இது பெரிய ஆறுதல். சரி, அப்போ கடைசி வசனம் 17வது வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கட்டளை மாதிரி வருது. எனவே காஃபிர்களுக்கு நீர் அவகாசம் அளிப்பீராக, சொற்பமாக அவகாசம் அளிப்பீராக. எதுக்காக இந்த அவகாசம்?
அதாவது அந்த காஃபிர்கள் செய்யற அநியாயத்துக்கு அல்லாஹ் உடனே தண்டனை கொடுக்காம அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றான். ஃபம்ஹிலில் காஃபிரின் அம்ஹில்ஹும் ருவைதா.
கொஞ்சமா சொற்பமா அவகாசம் கொடுங்க. இது அல்லாஹ்வோட பொறுமைய, அவனோட ஹில்மை காட்டுது.
ஏன் அந்த அவகாசம்?
ஒருவேளை அவங்க திருந்தலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு. இல்லனா அவங்க அநியாயம் ஒரு எல்லை மீறுற வரைக்கும் அல்லாஹ் பொறுமையா இருக்கலாம். அந்த ருவைடா சொற்ப அவகாசங்கிறது உலக கணக்குல எவ்ளோ நாளா இருந்தாலும் அல்லாஹ்வோட பார்வையில அது கொஞ்சம்தான். மறுமையோட ஒப்பிட்டா இந்த உலகமே சொற்பந்தானே.
ஆமா, உண்மைதான்.
அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுமையா இருக்க சொல்லி அவங்களோட தீர்ப்ப அல்லாஹ் கிட்ட விட்டுருங்கன்னு சொல்றான். முடிவை அல்லாஹ் கையில, அவ சரியா தீர்ப்பு செய்வான்.
அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சின்ன சூறா தான், ஆனா இவ்ளோ விஷயங்கள். வானம், நட்சத்திரம், மனுஷனோட படைப்பு, மழை, பூமி, இப்படி அல்லாஹ்வோட ஆற்றலை பலவிதமா சிந்திச்சு பார்க்க வைக்குது.
ஆமா.
அப்புறம் ஒவ்வொருத்தரையும் கண்காணிக்கிறாங்கங்கிற அந்த பொறுப்புணர்வு, மறுமையில ரகசியம் வெளியாகுங்கிற எச்சரிக்கை. குர்ஆன் எவ்ளோ உறுதியானது, எதிரிகளோட சூழ்ச்சியை விட அல்லாஹ்வோட திட்டம் மேலானதுன்னு சொல்றது எல்லாமே இருக்கு.
புரியும்னு இந்த சூரா சொல்லுது.
ஆமா.
இது நம்ம ஈமான அதிகப்படுத்தும், தக்வாவ, அதாவது இரையச்சத்தை வளர்க்கும், நம்ம செய்யறதுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற உணர்வை தரும்.
அப்படியானா இவ்வளோ நேரம் இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த சூறால அல்லாஹ் சொல்ற மாதிரி அந்த இளங்கும் நட்சத்திரம் மாதிரி நம்மள கண்காணிக்க ஆட்கள் இருக்காங்க. நம்ம மனசுல இருக்கிற ரகசியம் கூட வெளியே வரும்னு தெரிஞ்ச பிறகு நம்மளோட அன்றாட வாழ்க்கையில, நம்ம தனிப்பட்ட விஷயங்கள்ல, நம்ம செயல்கள்ல நாம இன்னும் எங்க கவனம் செலுத்தணும்? அல்லாஹ்வின் தீர்க்கமான வார்த்தையான குரானை வச்சு நம்ம வாழ்க்கையோட எந்த இருட்டு முதல்ல சரி செய்யணும்? இதை நம்ம யோசிக்கணும் இல்லையா?
இன்ஷா அல்லாஹ் இந்த சிந்தனைகள் நமக்கெல்லாம் பிரயோஜனமா இருக்கட்டும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் குர்ஆனை சரியா விளங்கி அதன்படி வாழ உதவி செய்வானாக. நம்ம உள்ளத்தை, செயல்களை தூய்மைப்படுத்துவானாக. ஆமீன்.
ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.